அப்போ அந்த சிம்சோன் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு ஜெபம் தான். அந்த இக்கட்டான சூழ்நிலை கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறான். இந்த இருபத்தி எட்டாவது வசனம் பாருங்க. அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தர் கையிலே பழி வாங்கும்படி இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி சிம்சோன் என்ன பண்றான், அந்த இரண்டு தூண்களையும் தன் கைகளினாலே இழுத்து கொண்டு வந்து இந்த பெலிஸ்தரோடு கூட என் ஜீவனும் மடிய கடவது என்று சொல்லி அதை இழுத்து தள்ளுறான். பாருங்க, அவன் உயிரோடு இருந்து ஜனங்களை கொன்னதை காட்டிலும் அவன் மடியும் போது மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் உருவாகிறதை நம்மளால பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளை, நம்மளுடைய பகைஞர் எப்படி வேணாலும் நம்ம பார்த்து நினைக்கலாம். நம்முடைய தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாயின்னு சொல்லியிருக்கிறாரு. சிம்சோன் அப்படிதான் அந்த ஒரே ஒரு விசை மாத்திரம் மன்னியும் ஆண்டவரே, ஒரே ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் என்று ஜெபித்தான். அவனுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டாரு. அவன் முடி மறுபடியும் முளைச்சுது, இழுத்து தள்ளினா அவனுடைய பலன் மறுபடியும் அவனுக்குள்ள வந்தது. அந்த இடத்துல அவன் மரிக்க போகிற தருணமா இருந்தாலும், கடைசி வாய்ப்பா இருந்தாலும் அவன் மரித்தாலும் ஜெயிக்கிறவனா அந்த இடத்துல காணப்பட்டான். நீங்க சத்ருவை பார்த்து சொல்லணும், என் சத்ருவே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், என்னை பார்த்து நீ சந்தோஷப்படாத, என் என் கூட இருக்கிறது சாதாரணமானவர் இல்ல, இராணுவங்களின் தேவன், வல்லமை உள்ள தேவன், என்னை விடுவிக்கவும் வல்லவராய் இருக்கிறார், நான் கூப்பிடும் போது எனக்கு செவி கொடுக்கவும் வல்லவராய் இருக்கிறார்னு சொல்லிட்டு உங்க சகு உங்க எதிரில் இருக்கிற சத்ருக்களை பார்த்து நீங்க சொல்லணும், பகைஞரை பார்த்து சொல்லணும். இக்கட்டான சூழ்நிலை நிப்பீங்க இல்லையா, என்ன செய்வது என்று தெரியாம திகைப்பீங்க இல்லையா, ஒரே ஒரு விசை மாத்திரம் எனக்கு இறங்கும் ஆண்டவரே என்று முட்டி போட்டு உபவாசித்து ஜெபித்து பாருங்க, வெற்றி உங்களுக்கே. சோர்ந்து போகாது இருங்க. பகைஞர் உங்களை பார்த்து வெக்கப்படுவாங்க, அவங்க முன்பாக உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவார். ஜெபிக்கலாம்.